Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. ஹைதராபாத்தில் வந்து மிர்ச் அண்ட் டமாட்டர் கி சாலன்னு ஒன்று பண்ணுவாங்க. அதாவது மிளகாயும் தக்காளியும் வச்சு ஒரு சால்னா, சப்பாத்தி பூரி கூட அல்டிமேட்டாக இருக்கும் இந்த ரெசிபி. வாங்க இப்போ போய் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு வந்து இந்த பச்சை மிளகா, இது வந்து நம்மளோட பஜ்ஜி மிளகான்னு சொல்லுவோம். பட் இதே பஜ்ஜி மிளகா வந்து ஆந்திராவில் வேற மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம மிளகா மாதிரியே இருக்கும், கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும், காரம் இருக்காது. பட் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பஜ்ஜி மிளகான்ற பேரில் இதுதான் கிடைக்குது. அதனால் நான் இதை யூஸ் பண்ணுறேன். ஒருவேளை உங்களுக்கு அந்த ஒரிஜினல் ஆந்திராவோட பஜ்ஜி மிளகா கிடச்சிதுன்னா அதில் பண்ணிங்கன்னா ஒன்றும் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஸோ இந்த பஜ்ஜி மிளகா நான் ஒரு கால் கிலோ, கிட்டத்தட்ட ஒரு எட்டு பீஸ், இதை வந்து நாலு அஞ்சு சைஸுக்கு ஏற்ற மாதிரி மூணு நாலுன்னு கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். ஒரு ஆறு தக்காளியை ஒன் ஒன் பை ஃபோராக கட் பண்ணி வச்சுட்ருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்ருக்கேன். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வைக்கிறேன். நம்ம வச்ச கடாய் சுட்டு எடுத்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சுடட்டும். நம்ம விட்ட எண்ணெய் சுட்டு எடுத்து நான் ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிடுறேன். நான் ஒரு சின்னதாக ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டீஸ்பூன் தனியா, நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டேங்க. இது என்னோட measurement cup, one twenty five grams, அரை கப்பு. நீங்கள் எந்த மெஷர்மெண்ட் வேணால் வச்சுக்கோங்க. நான் இந்த ஒரு கப்பில் ஒரு கப்பு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன், அதை போட்டுருங்க. நீங்கள் வந்து என்ன வேணால் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஒரு போர்ஷன் வெள்ளை எள்ளு, ஒரு போர்ஷன் வேர்க்கடலை, ரெண்டு போர்ஷன் தேங்காய், துருவின தேங்காய், டெசிகேட்டட் கோகோனட். இதுதான் மெஷர்மெண்ட். நீங்கள் எது கூட எடுத்துக்கலாம், ஐம்பது ஐம்பது கிராம் கூட எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கணும் அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம். என்ன நீங்கள் கப் எடுக்கிறீங்களோ, மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ, அதில் ஈக்குவலாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எள்ளு நல்லா பொரியுது பாருங்க. இது மாதிரி எள்ளை நல்லா பொரிய விடுங்க. எள்ளு பொரிஞ்சுட்டு இருக்கும்போது ரெண்டு கப்பு தேங்காய், நான் துருவின தேங்காய் வச்சிருக்கேன். இந்த தேங்காய் நல்லா செவந்து வறுபடணும். அந்த தே தேங்காய் இருக்கக்கூடிய ஈரப்பதம் போயிடணும். லோ ஃப்ளேம்லேயே வதக்குங்க. இதுலேயே ஒரு கப்பு வேர்க்கடலை, இது வந்து வறுத்த வேர்க்கடலை நான் சேர்க்குறேன். இது வந்து ஹைதராபாத்தில் அவங்களோட கல்யாணங்களில் ஸ்பெஷல் அக்கேஷனில் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு டிஷ்ஷு. இப்போது நம்மளோட மசாலாலாம் நல்லா செவக்க வறுபட்டு எடுத்து நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன்.
எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுருங்க. ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் அரைக்கணும். நான் எண்ணெய் இருக்கிறதுனால எள்ளு இருக்கிறதுனால டைரெக்டாக மிக்சி ஜாருக்கு சேர்க்குறேன். நான் பிளேட்டில் போட்டு மறுபடியும் அங்கிருந்து மாற்றினீங்கன்னா பாதி எள்ளு தட்டிலே போயிடும். ஸோ இந்த மாதிரி மாற்றிட்டு இதை ரூம் டெம்பரேச்சர் வர வச்சுருங்க. வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு வெண்ணெய் மாதிரி அதை அரைச்சிப்போம். நான் மறுபடியும் ஸ்டவ் பற்ற வச்சு அதே கடாய், இப்போ நான் வதக்கின கடாயே வைக்கிறேன். ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம விட்ட எண்ணெய் சுட்டெடுத்து நான் ஒரு சின்னதாக ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் கலோஞ்சி, கருஞ்சீரகம்னு சொல்லுவாள், இல்லை வெங்காய விதைன்னு சொல்லுவாள் அது, ஒரு டீஸ்பூன் ஷாஹி ஜீரா, ஒரு பிஞ்ச் வெந்தயம். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்மளோட மிளகா இருக்குல்ல, மிளகாய் இதை நல்ல ஒரு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா இது பண்ணிடுங்க. இதில் வந்து இந்த கலர் மாறணும், சூடு பட்டு இந்த கலர் மாறணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் அதை cook பண்ணு. அந்த ஸ்டேஜில் ஒரு மூணு பச்சை மிளகா, காரமான இருக்கக்கூடிய மூணு பச்சை மிளகாயை இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துருங்க. அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதையும் நல்லா இதில் பரட்டி விட்டு இப்போ இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி விடுங்க. தண்ணி விட்டு இந்த இந்த மிளகா கொஞ்சம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் cook பண்ணு. இப்போ நம்மளோட மிளகா ஒரு எயிட்டி பர்சன்ட் cook ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த அரைச்ச பேஸ்ட் இருக்குல்ல, அந்த அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துருங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் கசூரி மேத்தி போட்டுட்டு இந்த மிக்சி அலம்பி ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போது இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வேணும்னா அப்புறம் பார்த்துக்கலாம். நம்ம ஒரு மூடு மூடி எண்ணெய் நம்ம விட்ட எண்ணெய் பரண்டு வரணும், அது வரைக்கும் cook பண்ணு. நல்லா நம்மளோட சப்ஜியில் ஒரு கொதி வருது. அதே நேரத்தில் சைடில் அந்த எண்ணெய் பாருங்கள், அந்த கிளேஸ் தெரியுதா? ஸோ இந்த ஸ்டேஜில் நான் திக்காக கரைச்ச புளி வச்சுருக்கேன். அது கிட்டத்தட்ட அது ஒரு இருபது கிராம் இருக்கும் கரைச்ச புளி. சேர்த்துருங்க. புளியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. புளி தண்ணியை சேர்த்துட்டு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் cook பண்ணுங்க. பார்த்தீங்களா, நம்மளோட மசாலா நல்லா cook ஆகிடுது. இந்த ஸ்டேஜில் நம்மளோட தக்காளி தக்காளி சேர்த்துட்டு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு கொஞ்சம் உப்பு தேவைப்படுது. இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கிறேன். மூடியை மூடி ஃப்ளேமை ரேஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் cook பண்ணுங்க. பார்த்தீங்களா, நம்மளோட தக்காளி நல்லா குழஞ்சி நம்ம விட்ட எண்ணெய் ரெண்டு வெளியில் வருது. பாருங்க, தக்காளி எங்கே இருக்கிற போட்ட தக்காளி எங்கே இருக்குன்னே தெரில. இந்த ஸ்டேஜில் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கரம் மசாலா எவ்வளோன்னு போடுறேன் பாருங்க. நல்ல ஒரு பரட்டி பரட்டி விட்டுருங்க. அவங்க வந்து இதை வந்து ரொம்ப திக்காக பண்ணுவாங்க, நான் கொஞ்சம் நீர்க்காக பண்ணியிருக்கேன். அப்படி திக்காக வேணும்னு நினைக்கிறவங்க அந்த தண்ணி நான் ஒரு டம்ளர் விட்ட இடத்துல அரை டம்ளர் விடுங்க. மூடி போட்டு ஒரு நிமிஷம் கொதி விடுங்க. நம்மளோட பச்சை மிளகா தக்காளி சாலன் ஹைதராபாதி குசின்லேருந்து தயார். நம்மளோட ஹைதராபாதி mirchi salan is ready. பாருங்க, ஒரு அட்டகாசமான ரெசிபி. நான் சொன்ன மாதிரி சப்பாத்தி, இந்தியன் பிரெட்ஸ், எந்த இந்தியன் பிரெட்ஸ் கூடயும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஹைதராபாத்ல ஹைதராபாத்தில் வெட்டிங் அண்ட் ஸ்பெஷல் அக்கேஷனில் செய்யக்கூடிய ஒரு மிளகா தக்காளி வச்சு ஒரு சாலன், மிர்ச்சி டமாட்டர் கா சாலன்னு சொல்லுவாவா. ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. இந்தியன் பிரெட்ஸ் கூட ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஸ்பெஷல் அக்கேஷனில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸலன்ட் ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாது. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.